திருமண காலகட்டம் வந்தால் தான் திருமணம் நடக்கும். குழந்தை பிறக்க வேண்டிய காலகட்டம் வந்தால் தான் குழந்தை பிறக்கும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் எவ்வளோ வேணாலும் மடிப்பிச்சை கேளுங்க முருகர்கிட்ட போய், அவர் முருகர் தான் உங்களுக்கு குழந்தைய கொடுப்பார். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குழந்தை வர வேண்டிய காலகட்டம் வந்தால் தான் கொடுப்பார். புரிஞ்சுதுங்களா? நான் போய் மடிப்பிச்சை ஏந்தி நின்றுட்டு வந்தேன், எனக்கு முருகர் குழந்தைய கொடுத்தார் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் புத்தி மாறி இருக்கும். புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு சனி புத்தியாக இருக்கும். அதே சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி வரும்போது உங்களுக்கு புதனால் தான் குழந்தை பிறக்கணும்னு இருக்கும். அஞ்சாம் அதிபதி புதனாக இருப்பார். அதனால் உங்களுக்கு குழந்தை வரணும்னு இருக்கும். நீங்கள் போய் அங்கே மடிப்பிச்சை கேட்டு வந்திருப்பீங்க, இங்கே குழந்தை உருவாகும். புரிஞ்சுதுங்களா? ஜாதக ரீதியாக தான் வருமோ தவிர நீங்கள் மடிப்பிச்சை கேட்டுட்டீங்கிறக்காக எப்போ வேணாலாம் முருகரால் உங்களுக்கு கொடுக்க குழந்தைய கொடுத்துட முடியாது. உங்கள் ஜாதகத்தில் அந்த நேரம் வரும்போது கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் அவர் நிறைவேற்றி கொடுப்பார்.